வணக்கம் நண்பா நண்பிகளே. கடவுள் நம்மக்கிட்ட பேசுறதுக்கான ஒரு முக்கியமான மொழி அப்படின்றப்போ அது கனவு தான். எப்படி கனவுல வந்து பேசுவார்? ஏதாவது ஒரு விஷயங்கள் நீங்கள் செய்யலாமா வேணாமான்னு யோசிக்கும் போது அந்த டைமில் சந்தோஷம் கொடுக்குற மாதிரி ஒரு கனவு வந்துச்சுன்றப்போ செய்யலாம்னு அர்த்தம். நம்ம பயப்படுற மாதிரி, பதட்டப்படுற மாதிரி, அழுகிற மாதிரி ஒரு கனவு வந்துச்சுன்னா யோசிச்சு பொறுமையாக செய்யுன்ற மாதிரி ஒரு அர்த்தம். ஏன்னா இந்த டைமில் வந்து இந்த நாளில் இப்போல்லாம் வந்து கனவு வந்து கடவுள் வந்து டைரெக்டாக நம்மக்கிட்ட வந்து பேசுறது கிடையாது. நீங்கள் ரொம்ப இறை சக்தி அதிகமாக இருந்தாலும் சாமி மேலே நம்பிக்கை இல்லாமல் இருந்தாலும் கண்டிப்பாக கனவுகள்ன்றது எல்லாருக்கும் வரும். எல்லா கனவுகளும் பளிச்சிருமானா கண்டிப்பாக கிடையாது. எல்லா கனவுகளும் பலிக்காது. ஒரு சில கனவுகள் மட்டும்தான் பலிக்கும், சரிங்களா? நல்ல கனவுகளாக இருந்தால் அது யார்கிட்டையும் சொல்லக்கூடாது. கெட்ட கனவுகளாக இருந்தால் குறைந்த மூணு பேருக்கு மேலே வச்சு சொல்லிடணும். அந்த வகையில் நூறு கனவுகள் சொல்கிறேன். கண்டிப்பாக இப்போ சொல்கிற கனவுகள் எப்பயாவது ஒரு டைம் ஆச்சும் உங்களுக்கு வந்திருக்கும். அது என்னன்றதை பொறுமையாக கவனிங்க. அதுக்கான பலன் என்னன்றதையும் தெரிஞ்சுக்கோங்க. அலுவலகத்தில் நீங்கள் வேலை செய்கிற மாதிரி ஒரு ஆஃபீஸில் கனவு வந்துச்சு அப்படின்றப்போ உங்களுக்கு நல்ல காலம் தொடங்கி விட்டது. நீங்கள் வேலைக்கே போகலன்றப்போ, நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுறீங்க, வியாபாரம் பண்ணுறீங்கன்றப்போ கூட உங்களுக்கு இது மாதிரி கனவு வந்துச்சுன்றப்போ உங்களுக்கு நல்ல காலம் தொடங்கிருச்சுன்றதுக்கான ஒரு அர்த்தம். அழகே இல்லாத ஒரு பெண்ணை, அதாவது கன கல்யாணம் ஆகிற மாதிரி ஒரு கனவு வந்துச்சு அப்படின்றப்போ இது வந்து ரொம்ப அழகான ஒரு பெண் வந்து உங்களுக்கு கனவு மனைவி அமைய போகிறா அப்படின்றதுக்கு அர்த்தம். கல்யாணம் ஆகாதவங்களுக்கு இது மாதிரி கனவு வந்துச்சு அப்படின்றப்போ, ஆசிரியர் கனவில் வந்தாங்க, உங்கள் டீச்சர்ஸ் கனவுல வராங்கன்றப்போ செல்வ வளம் அதிகரிக்கும், ஆற்றல் பெருகும், நீங்கள் நினைத்ததெல்லாம் நன்மையில் முடியும். நீங்கள் கோவிலில் நுழையிற மாதிரி, நுழைஞ்சு இறைவனை வழிபடுற மாதிரி ஒரு கனவுகள் வந்துச்சுன்றப்போ அது ரொம்ப நல்லா கனவு ஏற்படுது. நீங்கள் போகிற விஷயங்கள்லாம் இறைவன் உங்களுக்கு துணையாக இருக்காரு, உங்கள் தடைகள்லாம் நீங்கள் வெற்றி பதையை கொடுப்பாருன்னு அர்த்தம். ஆலயமணி ஓசை ஒலிக்கும் இசை உங்கள் கனவுல கேட்டுச்சு, அந்த சத்தம் உங்கள் கனவுல கேட்டுச்சு அப்படின்றப்போ உங்கள் குழந்தை வரம் தள்ளி போகுதுன்றப்போ குழந்தை வரம் சீக்கிரம் கிட்டும். இருந்த தாய் தந்தையர் இறந்துட்டாங்க, எங்கள் அம்மா அப்பா இல்லை உயிரோடு இருக்காங்க, எப்படியா இருந்தாலும் அவங்க கனவுல வந்திருக்காங்க அப்படின்றப்போ உங்களுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை வரப்போகுது, அது தெரியப்படுத்துறதுக்காக வந்திருக்காங்க. அவங்க நல்லா பேசுகிறாங்க அப்படின்றப்ப பிரச்சனை இல்லை, அழறாங்க அப்படின்றப்ப கொஞ்சம் பிரச்சனை. இறந்தவருடன் உரையாடுவது போல கனவு வந்துச்சுன்னா உங்களுக்கு உயர் பதவிகள், உயர் ப்ரொமோஷன்லாம் கிடைக்கும். இறந்தவர்களை கனவில் பார்த்தவ சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். அதே மாதிரி இறந்தவங்க சட சடலங்களை பார்த்தீங்கன்னா சுப செய்தி வந்து சேரும் ஏதாவது ஒரு வகையில். அவங்க அழற மாதிரியோ புலம்புற மாதிரியோ அந்த மாதிரி விஷயங்கள் பேசாமல் போயிடுற மாதிரியோ இருக்கக்கூடாது, சரிங்களா? இனிப்பான பலகாரங்கள் கனவுல வந்துச்சு அப்படின்றப்போ உங்கள் வாழ்க்கை இனிமே இனிமையாகவும் மகிழ்ச்சியாகவும் அமைய போகுதுன்னு அர்த்தங்க. உழவு தொழில் செய்வதா, விவசாயம் செய்வதா, பயிர் களை எடுக்கிற மாதிரி, மருந்து போடுற மாதிரி, பயிர் நாற்று நடுற மாதிரி இந்த மாதிரி கனவுகள் வந்துச்சு அப்படின்றப்போ உங்களுடைய வாழ்க்கை தரம் உயர போகுதுன்னு அர்த்தம் ஏதாவது ஒரு வகையில். நீங்கள் ஏதோ எழுதிட்டு இருக்க மாதிரி ஒரு கனவு வந்துச்சு அப்படின்றப்போ உங்களுக்கு தேடி நற்செய்திகள் நிறைய தேடி வரப்போகுதுன்றதுக்கான ஒரு அர்த்தம். நீங்கள் ரொம்ப ஏழ்மை நிலையை அடைஞ்சிட்ட மாதிரி ஒரு கனவு வந்துச்சுன்றப்போ ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு மிகப்பெரிய செல்வம் உங்களுக்கு தேடி வரப்போகுது. ஏன்னா உங்கள் ஏழ்மை நிலையில அந்த கனவுகள் மூலமாக மறைஞ்சு போச்சு, அடுத்தடுத்து உங்களுக்கு நன்மை மட்டும்தான்றதுக்கான ஒரு அறிகுறி எடுத்துக்கொள்ளப்படுதுங்க. ஒன்றுக்கும் மேற்பட்ட நட்சத்திரங்களும் கனவுல வந்துச்சுன்னா உங்களுக்கு பதவி உயர்வு, வியாபாரத்தில் லாபம், குடும்பத்தில் இந்நிலை இதெல்லாம் அதிகரிக்கும்.
ஓடிக்கொண்டு நீங்கள் ஓடிட்டே இருக்கிற மாதிரி ஒரு கனவு வந்துச்சு அப்படின்றப்ப நிலைகா இப்போ நீங்கள் காலத்தில் நீங்கள் என்ன செய்கிறீங்களோ அது மேன்மை அடைய போகிறீங்கன்றதுக்கான அர்த்தம். நீங்கள் கடலை கனவுல பார்த்தீங்கன்றப்ப வெளிநாட்டு வேலை வாய்ப்புகள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இப்போ கர்ப்பிணி பெண்கள் கனவுல பார்க்குறீங்கன்றப்ப நிறைய பொருள் சேரும், குழந்தை செல்வம் இல்லாதவங்களுக்கு குழந்தை செல்வம் சேரும். ஆலமரத்தை கனவுல கண்டீங்கன்னா அது எவ்வளோ பெருசு விரிஞ்சிருக்கோ அது மாதிரி தொழில் வளம் பெருகும், லாபம் அதிகரிக்கும். கனவுல எலும்பை பார்த்தீங்க, எலும்பு கூண்டு எலும்பு அது மாதிரி பார்த்தீங்கன்றப்ப விரைவிலேயே செல்வந்தர் ஆக போகுது உணர்த்தும். பரம்பரை சொத்துக்கள் ஏதாச்சும் கேஸில் இருக்குன்றப்ப சீக்கிரமாக கிடைக்கும். கனவுல உடை இன்னொரு முக்கியமான கனவுங்க, உங்கள் கனவுல உடை எரியிற மாதிரி ஒரு கனவு வந்துச்சுன்றப்போ வீட்டில் வந்து கொஞ்சம் உடலை சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வந்து வரும்ன்றதுக்குன்னு அர்த்தம். அடுத்து வந்து கனவுல காதணிகள், காது குத்துற மாதிரியோ கம்பல் போடுற மாதிரியோ தங்க நகைகள் கனவு வந்துச்சு அப்படின்றப்போ இது ஒரு நல்ல கனவாக பார்க்கப்படுது. கனவுல கிணறு வந்துச்சு அப்படின்றப்போ நிச்சயமாக அது ஒரு நல்ல கனவே கிடையாது. ஆனால் திருமணம் கைகூடும். ஆழ்ந்த ஏதோ சோகத்தில் இருக்கீங்கன்னு அர்த்தம். கனவுல தொழிற்சாலையை பார்த்தீங்கன்றப்போ பரம்பரை சொத்து கிடைக்கும். கிணத்துல இருந்து நீர் எடுத்துட்டு வரா மாதிரி ஒரு கனவு வந்துச்சு அப்படின்றப்போ நிச்சயம் நல்ல விஷயங்கள் கைகூடும். கிணற்றை பார்க்கறதுன்றது நல்லது, நல்ல நல்லது நடக்க போகுதுன்றதுக்கான ஒரு அறிகுறி, சரிங்களா? குதிரையை கனவுல பார்த்தீங்க அப்படின்றப்ப ரொம்ப நல்லது. கழுதியை கனவுல பார்த்தாலும் ரொம்ப ரொம்ப நல்லது. கோவிலில் கனவுல வருது அப்படின்றப்போ நிறைய புகழ் உங்களுக்கு உண்டாகும். இன்னும் கோவில் கோபுரம் கனவுல வந்துச்சு அப்படின்றப்ப பண வரவு அதிகரிக்கும். சண்டையில் பிறர் அடிக்கிற மாதிரி கனவு கண்டீங்கன்றப்போ உங்களுக்கு விரோதிகள் உங்களை விட்டு விலகி போயிடுவாங்க. அவங்ககிட்ட நீங்கள் ஒரு அடி வாங்கினீங்கன்னாவே அதெல்லாம் சரியாயிருச்சுன்னு அர்த்தம். உப்பை கனவுல பார்த்தீங்கன்றப்ப மகாலட்சுமியின் சொரூபம் அது, தனலாபம் உண்டாகுங்க. சிறு குழந்தைகள் கனவுல வந்தாங்கன்றப்ப உங்களுடைய நோய் நொடி ஏதாச்சும் இருக்குன்றப்ப அந்த நோய் நொடிகள்லாம் தீரும், உங்கள் ஆரோக்கியம் வந்து அதிகரிக்கும். சுத்தமான நீர் ஊற்றுற கனவுல பார்த்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில தொடர்ந்து எந்த துன்பம் தொடராது. இனிமேல் வாழ்க்கை வாழ்க்கை வந்து ஒரு இன்ப நிலையில் அடப்போகுதுன்னு அர்த்தங்க. தவ யோகிகளை கனவில் பார்த்தீங்கன்னா பொதுநல தொண்டுல ஈடுபடுவீங்க, ரொம்ப நல்ல விஷயங்கள் நடக்கும். தற்கொலை செய்வது கொள்வது போல், அதாவது செய்வது செய்வது போல் ஒரு கனவு வந்துச்சுன்னா அது வந்து ஆபத்து உங்களை விட்டு நீங்க போகுது, உங்களுக்கு எல்லாமே இனிமேல் நடக்க போகுதுன்னு அர்த்தங்க. தான் பிறரை அடிக்கிற மாதிரி ஒரு கனவு வந்துச்சுன்னா உங்களுக்கு புகழ் உண்டாகும். உங்களை யாராச்சும் அடிக்கிறாங்கன்றப்ப உங்க உங்களுடைய புகழ் வந்து சரிய தொடங்கும். புதிய நண்பர்கள் உங்களுக்கு உண்டாவாங்க. திருமண கோலத்தில் இருக்கிற மாதிரி ஒரு கனவு வந்துச்சுன்றப்போ சமுதாயத்தில் நன்மதிப்பு வரும். ஒரு திருமண கோலத்தில் இருந்தால் எவ்வளோ ஒரு சந்தோஷம்லாம் இருக்கும், எத்தனை பேர் நம்மளை வாழ்த்துவாங்க, அந்த மாதிரி நல்ல மதிப்பு உங்களுக்கு உண்டாகும். தேவலோக பெண்கள் ஆண்கள் கனவில் வந்தால் எதிர்பாராத நன்மைகள் கிடைக்குங்க. நிலவை கனவில் கண்டால் கணவன் மனைவிக்கிடையே அன்பு அதிகரிக்கும், ஒற்றுமை அதிகரிக்கும், நிறைய நிறைய பரஸ்பரம் அதிகரிக்கும். ஒரு நீர் ஊற்ற கனவுல பார்த்தீங்கன்றப்போ உங்களுடைய வாழ்க்கையில எந்த வித துன்பமும் துன்பமும் உங்களுக்கு தொடராது. உயிரினங்கள் ஏதாவது ஒரு உயிரினங்கள் கனவுல பார்த்தீங்கன்னா கவலைகள்லாம் தீரும். நெசவு தொடர்பான ஏதாவது நெசவு தொடர்பான நெய்கிற மாதிரியோ நூல் எடுக்கிற மாதிரியோ கனவுகள் இருந்தால் நன்மைகள் அளிக்குங்க. பசு மாட்டை கனவுல பார்த்தீங்கன்னா செல்வ வளம் அதிகரிக்கும். பழங்கள் நிறைந்த ஒரு மரத்தை கனவுல பார்த்தீங்க அப்படின்றப்ப நிச்சயமா புத்திர பாக்கியம் வந்து உண்டாகுங்க.
பாம்பு கடிச்சு ரத்தம் வரா மாதிரி ஒரு கனவு வந்துச்சுன்னா செல்வம் பெருகும், தரு திருமண தடையெல்லாம் நீங்கும். புது துணி வாங்குற மாதிரி ஒரு கனவு வந்துச்சுன்னா தொழில லாபம் முன்னேற்றம் அதிகரிக்கும். பெரும் பதவியில் உள்ளவர்கள் கனவுல வந்து உங்களுக்கு வந்து கை கொடுக்குற மாதிரி ஒரு கனவு வந்துச்சுன்றப்போ மதிப்பு அதிகரிக்கும். மலத்தை கனவில் பார்த்தீங்கன்றப்போ சுப செலவுகள் வந்து சேரும். மயிலினை கனவில் கண்டால் கணவன் மனைவிக்குடைய அன்பு அதிகரிக்குங்க. மலர்கள் பூத்து குலுங்குவது மாதிரி ஒரு கனவு வந்துச்சு அப்படின்றப்போ ரொம்ப ரொம்ப நல்ல பலன் இது. மனைவி இறந்து விட்டார் போல ஒரு கனவு வந்துச்சுன்றப்போ மனைவிக்கு இரட்டை குழந்தை பிறக்க போதுன்னு அர்த்தம். ஒருவேளை குழந்தை இல்லாமல் இருக்காங்க, ரொம்ப வருஷமா இல்லாமல் இருக்கீங்கன்னா சரிங்களா. மாமிசம் முன்னுற மாதிரி ஒரு கனவுல வருதுன்றா அதுவும் நல்ல கனவு, அதிர்ஷ்டமான கனவாக எடுத்துக்கொள்ளப்படுகிறது. மோதிரம் கனவுல வந்தால் சுப கனவாக எடுத்துக்கொள்ளப்படுகிறதுங்க. யானை ஆசீர்வாதம் செய்கிற மாதிரியோ இல்லை யானை உங்கள் வீட்டு முன்னாடி வந்து நிற்கிற மாதிரியோ ஒரு கனவு வந்துச்சு அப்படின்றப்போ அனைத்து காரியங்களும் வெற்றி உண்டாகும். மேலும் நல்ல காலம் பிறந்துச்சு உங்களுக்குன்னு அர்த்தம். யானை கனவில் வந்தாவே அரசாங்க உதவியில் நெடுநாள் வழக்கில் இருக்கிற தீர்ப்புலாம் உடனே முடியும். யானை மாலை போடுற மாதிரி ஒரு கனவு வந்துச்சுன்னா திருமணம் வந்து சீக்கிரமாக நடக்கும். வானவில் உங்கள் கனவுல வந்துச்சு அப்படின்னா பணம் செல்வாக்கு அதிகரிக்கும், பதவி உயர்வு கிடைக்கும். இப்போ விருந்துல உணவு உண்புற மாதிரி ஒரு கனவு வருதுன்னு வச்சுக்கோங்க, திருமண தலையில நீங்கும், நல்ல வேலை கிடைக்கும். நெருப்பை கனவுல பார்த்தீங்கன்றப்ப குழந்தை பாக்கியம் உண்டாகும். ஆமையை கனவில் பார்த்தீங்கன்றப்ப தொழில முன்னேற்றம் உண்டாகும். பூக்கள் நிறைந்த களத்தை பார்த்தீங்கன்றப்ப வருமானம் அதிகரிக்கும், பொருளாதாரம் அதிகரிக்கும். இதெல்லாம் நல்ல கனவுகள் சொல்லிட்டேன் சரிங்களா. இப்போ கெட்ட கனவுகளை நீங்கள் காணுவீங்களே, அதை பற்றி சொல்லணும் இல்லையா. இடியுடன் மழை பெய்யற மாதிரி ஒரு கனவு வந்துச்சுன்றப்போ உங்கள் உறவினருக்குள்ள ஒரு விரோதி வந்து உருவாக போகுது, ஏதோ சண்டை உங்களால் உருவாக போகுது, இல்லை அவங்ககிட்ட நீங்கள் விலக போறீங்கன்னு அர்த்தம். இடியுடன் மழை பெய்கிற மாதிரி கனவு வந்துச்சுன்னா. இரும்பு தொட்டு எடுக்கிற மாதிரி ஒரு கனவு வந்துச்சுன்றப்போ ஒரு கெடுதலான சம்பவமாக பார்க்கப்படுது. சனி பகவானை தொட்டு விட்டான்னு அர்த்தம். ஊனமாவது நல்லா இருக்க உடம்பு திடீர்னு ஒரு கால் போகிற மாதிரி ஒரு கை போகிற மாதிரி ஒரு கனவு வருதுன்றப்ப ஏதோ ஒரு பிரச்சனையான ஒரு விஷயம் உங்களை தேடி வரப்போகுதுன்னு அர்த்தம். அதே மாதிரி எண்ணெய் தேய்த்து குளிக்கிற மாதிரி ஒரு கனவு வந்துச்சு அப்படின்றப்போ வெகு விரைவில் நீங்கள் வந்து நோயால் பாதிக்கப்பட போகிறீர்கள் அப்படின்னு அர்த்தம். எதிரிகளை கனவில் உங்களுக்கு பிடிக்காத யாராவது ஒருத்தவங்க கனவுல வராங்கன்றப்போ நீங்கள் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும்னு அர்த்தம். இனிமே எலிய கனவில் பார்த்தீங்கன்றப்போ நிறைய எதிரிகள் வந்து உருவாகும்னு அர்த்தம். எள்ளை கனவில் கண்டால் நிறைய நல்ல விஷயங்கள் நடக்காமல் கெட்ட விஷயங்கள் நடக்க போகுதுன்றதுக்கான ஒரு அறிகுறியாக கூட எடுத்துக்கொள்ளப்படுகிறது. எறும்புகளை கனவில் கண்டால் கூட மன கஷ்டம் வந்து சேரும். அதே மாதிரி ஒருவர் தம் ஏமாற்றப்பட்டது போல ஒரு கனவு வந்துச்சுன்னா கூட பிரச்சனையை உண்டாக்கும். ஒரு சவுண்டை கேட்குற மாதிரி ஒரு சும்மாவே ஒரு மாதிரி சச்சரவு இறைச்சலான ஒரு சத்தம் கேட்டுகிட்டே இருக்குது அப்படின்றப்போ வீண் சச்சரவுகள் பக்கத்து வீட்டில் மாதிரி பிரச்சனைகள் வந்துகிட்டே இருக்கும். கற்பூரம் எரிவது போல் ஒரு கனவு வந்துச்சு அப்படின்றப்போ மற்றொருவருக்காக சாட்சி சொல்லவோ ஜமீன் கொடுக்க ஜாமீன் கொடுக்க நேரெல்லாம் இது வந்து கொஞ்சம் கெட்ட கனவாக பார்க்கப்படுது. ஆரஞ்சு பழத்தை கா கனவுல வந்துச்சுன்றப்போ எதிர்பாராத பொருள் இழப்பு வந்து வந்து சேரும். இஞ்சி கனவுல பார்த்தீங்கன்னா நோயியல் பாதிப்பு ஏற்படக்கூடும். சீப்பு கனவுல இருந்துன்னா சிக்கல்கள் உண்டாகும். காகம் தலையில தட்டுற மாதிரி ஒரு கனவு வந்துச்சுன்றப்ப கெடுதல் உண்டாகும். காகம் கனவுல கனவுல வந்தாவே தொழில் வந்து உத்தியோக பாதிப்பு உண்டாகும். கீழே விழுற மாதிரி ஒரு கனவு வந்துச்சுன்னா பொருளை நஷ்டம் உண்டாகும். குழந்தைகள் இறப்பது போல ஒரு கனவு வந்துச்சுன்றப்ப உங்களுக்கு ஏதோ பெரிய ஆபத்து உங்களை தேடி வரப்போகுதுன்னு அர்த்தங்க.
சாவி கொத்து காணாமல் போகிற மாதிரி ஒரு கனவு வந்துன்னா பெருத்த நஷ்டம் ஏற்பட போகுதுன்னு அர்த்தம். ஏதாவது ஒரு வகையில் செருப்பில் கனவுல கண்டீங்கன்னா கெடுதல் நடக்க போகுதுன்னு அர்த்தம். தனித்து சாப்பிட்ற மாதிரி, யார் கூட இல்லாமல் தனியாக சாப்பிட்ற மாதிரி ஒரு கனவு வந்துச்சுன்னா தொழிலில் நஷ்டம் ஏற்பட போகுதுன்னு அர்த்தம். தேரோட்டும் திருவிழாக்களை கனவுல கண்டீங்கன்னா உடனடியாக உறவினர் ஒருத்தவங்களுக்கு ஏதோ உடல்நிலை சரியில்லை, அது மாதிரி ஒரு பிரச்சனை வரப்போகுதுன்னு அர்த்தம். தேனீகள் கனவுல வந்து உங்களுக்கு கொட்டுற மாதிரி வந்துச்சுன்னா வீண் செலவுகள் உண்டாகும். முக்கியமாக நண்டை கனவுல பார்த்தீங்கன்றப்போ உங்களுக்கு நிறைய இடையூறுகள் வந்து நடக்கும். நாய் கடிக்கிற மாதிரி ஒரு கனவு வந்துச்சுன்றப்போ அது நல்ல கனவே கிடையாது, மனக்கசப்பு ஏற்படும் நண்பர்களிடையே. நிர்வாண கோலத்தை ஏதாச்சும் பார்க்குறீங்க கனவுலன்றப்போ உங்களுக்கு அவமானம் அவமானம் உங்களை தேடி வருங்க. நோய் உண்டாவது மாதிரி ஒரு கனவு வந்துச்சுன்றப்போ உங்களை ஏமாற்றுவாங்க யாராச்சும் ஒருத்தவங்க. பசு கன்று போடுவது மாதிரி ஒரு கனவு வந்து நல்லது, பட் இருந்தாலும் கன்று போடுற மாதிரி கனவு வந்து ஏதோ சின்ன துன்பங்கள் வந்தடையும். பசு உங்களை விரட்டுற மாதிரியோ வரவே கூடாது. எருமை மாடு விரட்டுற மாதிரியோ, காளை மாதிரி விரட்டுற மாதிரியோ பூனை உங்களுடைய கனவுல வரவே கூடாது. அதே மாதிரி புயல் சூறாவளியில் கனவுல வரவே கூடாது, நோய்கள் வரும். மயானத்தை கனவுல பார்க்கவே கூடாது, பெரிய தடங்கள் ஏற்படும். அதாவது பிணத்தை தூக்கும் போலாம். அதே மாதிரி மயானம்னா வெறுமனே இருக்கக்கூடாது, அங்கே சடலங்கள் இருக்கிற மாதிரி இருக்கலாம், வெறுமனே இருக்கக்கூடாது. மாதுளை பழத்தை உண்புற மாதிரி கனவு வந்துச்சுன்னா கெட்ட நிகழ்வு ஏதாச்சும் ஏற்பட போகுதுன்னு அர்த்தம். முட்டை சாப்பிட்ற மாதிரி கனவு வந்துச்சுன்னா வறுமை ஏற்படும். முத்தம் கொடுக்குற மாதிரி கனவு வந்துச்சுன்னா செல்வாக்கு சரியும். மொட்டை அடைக்கிற மாதிரி கனவு வந்துச்சுன்னா தொழிலில் நஷ்டம், வியாபாரத்தில் நஷ்டம் இந்த மாதிரி ஏற்படும். வர்ணம், வீட்டுக்கு வண்ணம் பூசுகிற மாதிரி ஏதோ ஒரு இடத்துல பெயிண்டிங் பண்ணுற மாதிரி ஒரு கனவு வந்துச்சுன்னா கெடுதல் நடக்க போகுதுன்னு அர்த்தம். முக்கியமாக வாடிய மலர்கள் கனவுக்கு வரவே கூடாது, இதனால் வியாதி வந்து உங்களுக்கு வந்து சேரும். வாய் விட்டு பலமாக சத்தை போட்டு அழற மாதிரி ஒரு கனவு வந்துச்சுன்றப்ப அது ஒரு கெடுதலான கனவு. முக்கியமாக அது நல்ல கனவே கிடையாது. ஒரு புதுமையான ஒரு மனிதரோ புதுமையான ஒரு விஷயங்களோ இதுவரையும் பார்க்காத ஒரு விஷயங்களும் கனவுல வருதுன்றப்போ இது வந்து உங்களுக்கு வரக்கூடிய தீமையை வந்து சுட்டி காட்டும், சரிங்களா? புதியான புதுசாக உங்கள் வாழ் வாழ்க்கையில் யாராச்சும் நீங்கள் பேசுறீங்க பழகுறீங்கன்றா அவங்கள முழுக்க முழுக்க நீங்கள் நம்ப வேணாம் அப்படின்றதுக்கான ஒரு கனவாக பார்க்கப்படுது. வெறும் கனவோட பலன்கள் மட்டும்தான் இது இல்லைங்களா? இது மேலே வந்து நம்மளுக்கு நம்பிக்கை இருக்கணுமா இருக்காதான்றதை நம்ம எடுத்துக்கணும். இப்போ இந்த மாதிரி கனவு பார்த்துட்டீங்க, இதை வச்சு நெகட்டிவாக எடுத்துக்காம ஓகே நம்மளுக்கு இது மாதிரி நடக்கும் போது கொஞ்சம் உஷாராக இருந்துக்கலாம், அவ்வளோதான். மற்றபடி இது மனசில் போட்டு ரொம்ப யோசிச்சுக்கிட்டு குழப்பிக்கிட்டு அப்படிலாம் கிடையாது. ரொம்ப மனசு கஷ்டம் மாதிரி ஒரு கனவு வந்துச்சுன்றப்போ கோவிலுக்கு போயிட்டு ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு சாமியை கைது கும்பிட்டு வந்துருங்க. இந்த கனவை நான் உங்ககிட்ட சமர்ப்பிக்கிறேன், எனக்கு எதுவும் ஆகாமல் பார்த்துக்கணும், அவ்வளோதான். மற்றபடி ரொம்ப பெருசாலாம் யோசிக்கக்கூடாது, சரிங்களா? இந்த பதிவு பிடிச்சுன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி சகோதர சகோதரிகளே.